வணக்கம், R P P Samayal. நேற்று இங்கே திருப்பூர் ஹவுசிங் யூனிட்டில் மழை தூறிக்கிட்டே இருக்குதுங்க. இந்த பூனை பாருங்க, அதை எவ்வளோ கிட்டத்தில் வச்சு பார்த்தாலும் அது வாட்டில் பார்த்துட்டு படுத்துருக்குது. இது சாப்பிட வர்ற பூனை தான், ரவுடி பூனை. காயமாக இருக்குது மூஞ்சி எல்லாம். குளிருக்கு வந்து எப்படி உரிமையாக படுத்துருக்குது, செவுத்துல படுத்துருக்கு. மழை தூறுது, குளிர் போல். ரொம்ப குளிராக இருக்கிறதுனால இங்கே வந்து படுத்துக்குச்சு பெட்டில். அவங்க போத்தி படுத்துருக்குறாங்க, இது கூட போய் படுத்துருக்குது பாருங்க. ம். மிரட்டுவாங்க, அடிப்பாங்க, ஒன்றுமே இல்லை. அது வரல ஆனந்தமாக படுத்துருக்கு. ம். எந்த பயம் கிடையாது. ஏண்டா உடம்புக்கு முடியலையா உனக்கு? உடம்புக்கு சௌரியம் இல்லையா? சாப்பிட்டியா? அது என்ன சாப்பாடு இதில் கிடக்குது பாத்திரத்தில்? சாப்பிட்டியா? சூடாக ஏதாவது ஊத்துறதா? ம்.